சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து மீனான்னு சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு பிளட் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. பிளட் கொடுத்துட்டு வந்ததும் விஜய் நடந்துக்கிற விதம் இது எல்லாமே முத்து மீனா ரெண்டு பேருக்குமே பயங்கர சந்தேகத்தை வர வைக்குது. உடனே முத்து வந்து மீனா கிட்ட இது எல்லாமே பார்வதி அத்தைக்கு தெரியும், நான் போயிட்டு பார்வதி அத்தை கிட்ட போயிட்டு என்ன ஏதுன்றதை நான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு இப்போ அங்கேருந்து முத்து கிளம்பி போறாங்க. அம்மா இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு முத்து போட்டு வாங்கினதும் பார்வதி டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக தான் உன் அம்மா இப்படி பண்றான்றது தெரிஞ்சிருச்சா முத்துன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஓ அப்படி அத்தைன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நான் கூட அம்மா வேற எதுக்கோ பண்றாங்கன்னு நினைச்சேன், கடைசியில இதுதான் விஷயமான்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனா கிட்ட விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டதும் அப்ப அத்தை வந்து பரதநாட்டியம் ஆடுறாங்களே அதுக்காக தான் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு எல்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. நீ வேற மீனா, அம்மா நல்ல விஷயம் செஞ்சு அது மூலியமா கௌரவமா டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்கன்னா அது சந்தோஷம்தான். ஆனா அம்மா இப்படி ஃப்ராடுத்தனமா பண்ணிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் கண்டிப்பா நம்ம சப்போர்ட் பண்ணவே கூடாது. அவங்க டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் நடிக்கிறாங்கன்னா அதை தடுக்கிறதுக்கு நம்மளாலையும் வந்து எல்லாம் செய்ய முடியும். நீ போயிட்டு ஏதாவது ஒன்று பேச, நான் இதை வீடு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு முத்து முதல்ல போயிட்டு விஜய் கிட்ட வாய் கொடுக்குறாங்க. விஜயாவும் முத்துவை கண்டபடி திட்டி விட்டுறாங்க. இதை முத்து கேட்சப் பண்ணிடுறாங்க. அதேதான் மீனாவும் போயிட்டு விஜயா கிட்ட பேச விஜயாவும் அதுக்கு ஓவரா பேசுறது, இதையும் வந்து விஜயா பேசினது எல்லாமே மீனாவும் கேட்சப் பண்ணிடுறாங்க. இது எல்லாம் போக இப்ப முத்து வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டு பிச்சைக்காரன் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்தா மீனா வந்து என்னங்க நீங்களாவே பிச்சைக்காரன் வேஷம் போடணுமான்றாங்க. ஆமா, அம்மாவுக்கு டாக்டர் பட்டம் கிடைக்கக்கூடாதுன்னா இதையெல்லாம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு முத்து போயிட்டாங்க பிச்சை எடுக்க. விஜயா வந்து அதுக்கு ஓவரா இக்னோர் பண்றது இது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி இருக்காங்க. ஏங்க இது எல்லாம் பண்ணா அத்தைக்கு நம்ம மேல கண்டிப்பா கோபம் வரும், வந்தாலும் பரவாயில்ல அதை சமாளிச்சுக்கலாம். ஆனா தப்பான இடத்துக்கு வந்து டாக்டர் பட்டம் போகவே கூடாதுன்றதுல முத்து வந்து ரொம்பவே கிளியரா இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம மனோஜை காட்டுறாங்க. மனோஜ் வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டு கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அந்த ராஜா ராணி ரெண்டு பேரும் சேர்ந்து ஏகப்பட்டதா என்கிட்ட இருந்து பொருள் வாங்கி போயிட்டே இருக்காங்க, எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலன்றாங்க. உடனே மனோஜோட ஃப்ரெண்டு வந்து இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு ப்ரோ, நீ வந்து அந்த ராணி கிட்ட தப்பா நடந்துக்கிற மாதிரி நீ வந்து நடந்துக்கிட்டா நீ உண்மையை சொன்னா நான் விட்டுவேன்னு சொல்லி நீ பிளாக்மெயில் பண்ணு, கண்டிப்பா அவ பயந்துகிட்டு உண்மையை சொல்லிடுவான்னு சொல்றாங்க. ப்ரோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஆல்ரெடி வந்து எனக்கு எதிராக அவங்க கிட்ட வீடியோ இருக்கு, இதுவும் தெரிஞ்சா அவ்வளோதான் ப்ரோ, என்னாலெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்றதை கேட்டா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும், நீ இதை செய்யின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மனோஜ் மறுபடியும் போயிட்டு பிரச்சனையில மாட்டிப்பாங்களா, இதுக்கு முத்து என்ன சொல்யூஷன் கொடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.